நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற, பொள்ளாச்சி ஏரியாவிலேருந்து பக்கமாக இருக்குங்க. சூலக்கல் வடக்கிபாளையம் ஏரியாவிலேருந்து பக்கமாக அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஏக்கர் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி போரோட வந்துடுது, தார் ரோடு பேஸில் வந்துடுது. எல்லாமே நம்ம வந்து உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். தனி போரு, தார் ரோடு ஃபேஸு உங்களுக்கு. அதே மாதிரி கிணறு வந்து காமன் வெல்லு ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு வந்துடுது. நாட்டு தென்னை மரங்களோடய இருக்குது உங்களுக்கு. எல்லாம் நல்ல காப்புள்ள நாட்டு தென்னை மரங்கள். வீடியோவில் வந்து பார்த்தீங்கனாலும் தெரியும். வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல மதிப்பான வாட்டர் சோர்ஸ் இருக்கிற நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் வந்து லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு ஏக்கர் தோப்புங்க. அதே மாதிரி வேறு தோப்பு ஒரு ஏக்கரில் தேவைப்பட்டாலும் இந்த லேண்டும் வீடியோவில் பாருங்கள். இதே மாதிரி வீடியோவில் பார்க்குற அதே அளவுக்கு நல்ல குவாலிட்டியான லேண்ட்ஸ் நிறைய நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த லேண்டை தேவைப்பட்டாலும் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள்.
உங்களுக்கு வடக்கிபாளையம் ஏரியாவை பொறுத்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஏரியாவை வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ரீனிஷான ஏரியா தான் இருக்கும். ஏரியாவில் பாருங்கள். லேண்டை பொறுத்தளவுக்கு நம்ம காட்டுக்குள்ளே வர்றதுக்கு யாருடைய காட்டுக்குள்ளேயும் நம்ம போக வேண்டியதில்லை. தார் ரோட்லேருந்து அப்படியே டேரெக்டாக நம்ம காட்டுக்குள்ளே வந்துக்கிறோமுங்க. தனி போர் வந்துடுது, ஆல்ரெடி சொல்லியாச்சு. வீடியோவில் நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். அதே மாதிரி கிணறுல வந்து பார்த்துட்டிங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் வந்து தண்ணீர் பாத்தியம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருது. ஃப்ரீ சர்வீஸும் உங்களுக்கு கிடச்சிருது. வாட்டர் சோர்ஸ் வந்து அன்லிமிட்டெடுங்க. அது நீங்கள் டேரெக்டாக வந்து லேண்டை வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் மிகப்பெரிய வாட்டர் சோர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வாட்டரை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு ஏக்கர் வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு ஏக்கருக்குன்ட்டு இல்லைங்க, ஒரு அஞ்சு டு பத்து ஏக்கருக்கு பாய்க்கிற அளவுக்கு தண்ணீர் இருக்கிற நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அந்தளவுக்கு வாட்டர் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா காப்புகள்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். மரங்களில் எந்த மரங்களை பார்த்தீங்கனாலும் வந்து நல்லா காப்புங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு காப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் காப்பை பற்றி இந்த பிரச்சனை இல்லை. மொத்தமாக ஒரு ஏக்கருக்கும் சேர்த்து எழுபத்தி அஞ்சு நாட்டு தென்னை மரங்கள் வந்து இருக்குதுங்க. எழுபத்தஞ்சு மரங்களுமே உங்களுக்கு நல்லா காப்போடு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஈல்டை பற்றி பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வந்து லேண்டுக்கு வர்றதுக்கான நேரம் அப்படின்னு பார்க்குற மாதிரி இருந்தால் நாற்பது நிமிடம் ட்ராவலில் வந்து வந்துக்கலாம். கரெக்டாக ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிங்கன்னா போதும். அதே மாதிரி பொள்ளாச்சிலேருந்து வரும்பொழுது ஒரு பதினைந்து நிமிட ட்ராவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணிடலாம். ஸோ ட்ராவல் டைம் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து ரீசனபுளாக தான் இருக்குதுங்க. ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து மேற்கு பகுதியில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. வடக்கிழம் ஏரியானால எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து வடக்கிழம் ஏரியாலேருந்து வர மாதிரி இருந்தாலும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடலாம். வடக்கிபாளையம் ஜங்ஷன் மெயின் ஜங்ஷன்லேருந்து ஃபைவ் மினிட்ஸில் வந்து இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. பிஏபி பாசனம் வந்து இந்த லேண்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. மேக்ஸிமம் அந்த ஏரியாவில் வந்து ஒரு சில ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி பாசனம் இருக்கும், ஒரு சில ஏரியாவுக்கு வந்து பிஏபி பாசனம் இருக்காது. நம்ம லேண்டுக்கு வந்து பிஏபி பாசனம் அவைலபிளாக இருக்குது. ஹைவே ரோடுக்கும் மிக அருகில் அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. ரெண்டு ஹைவே ரோடு வந்துடுதுங்க. ஸோ அதனால் வந்து இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு யாருமே மிஸ் பண்ண வேண்டாம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகத்தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து நல்ல பக்கா சூட்டபுளாக இருக்குங்க. விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே ப்ளஸ் மேக்ஸிமம் வந்து எல்லா சோர்ஸும் வந்து இருக்கிற காரணத்தினால, மெயின் ஏரியாவுக்கும் பக்கத்தில் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க.
எண்பது லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம குறைவாக பேசிக்கலாம். செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து முன்ன பின்ன நம்ம பேசி வாங்கி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். சொல்லும் விலை வந்து எண்பத்தஞ்சு, ஒரு அஞ்சு பத்து நம்ம கம்மின்னு பேசி வாங்கலாமுங்க. நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நம்ம நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு கொடுக்கலாம். லீகல் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரே ஒரு கையெழுத்து தான், சிங்கிள் சிக்னேச்சர் டாக்குமெண்ட். உங்களுக்கு லீகல் பக்கா கிளியராக இருக்குதுங்க. ஸோ லீகலை பற்றி நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு எல்லா டீல்ஸுமே நம்ம கொடுத்தாச்சுங்க. நம்ம வீடியோஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓம் சேல சைடில் பார்த்துட்ருக்கீங்க. இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் பார்க்குறக்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.